மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். என்ன, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கு நம்முடைய மாதா தொலைக்காட்சி நமக்கு என்ன பாடத்தை, வாழ்வுக்கான பாடத்தை கற்றுக் கொடுக்க போகுதுன்னு பார்ப்போம். கனிவுள்ள பெண்ணுக்கு புகழ் வந்து சேரும். கனிவுள்ள பெண்ணுக்கு என்ன வந்து சேரும்? புகழ் வந்து சேரும். இந்த கனிவுள்ள பெண் அப்படின்னு நான் இந்த வார்த்தையை மனசில் நினச்ச உடனே நான் இப்போ குடியிருக்கிற ஊரில் இருக்கிற ஒரு குடும்ப ஞாபகத்துக்கு வருது. அந்த குடும்பத்தினுடைய தலைவி பெயர் சாந்தி. அந்த பெயருக்கு ஏற்ற மாதிரி அந்த அம்மா சாந்தமான குணமுடையவர்கள். அந்த ஊரில் எந்த வீட்டில் ஒரு நல்ல நிகழ்ச்சி நடந்தாலும் அவங்கள கூப்பிடாம அல்லது அவங்க போகாமல் அந்த நிகழ்ச்சி நடக்காது. சொந்தக்காரரோ இல்லையோ, வேற்று மதத்தினரோ அல்லது அதே மதத்தை சேர்ந்தவர்களோ, வேற்று ஜாதியினரோ, அதே எல்லாருமே அவங்கள வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அட்லீஸ்ட் ஒரு நிமிஷம் எங்கள் வீட்டுக்கு வாங்க, ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்குது. அப்போது இந்த அம்மாவுக்கு எப்படி எல்லாரையும் பிடிச்சி போச்சு அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் யோசித்து பார்த்தேன். என் மனசில் பட்டது இதுதான், அவர்களுடைய கனி உள்ள குணம். யாரை பார்த்தாலும் ரொம்ப கனிவோடு பேசுவாங்க, விசாரிப்பாங்க, கடினமான ஒரு வார்த்தையை சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு குழந்தைங்கள் இருக்குது, வீடு எப்படி இருக்குது, என்ன செய்கிறீங்க, எல்லாரிடத்திலும் அந்த கனிவுள்ள குணம், கனிவுள்ள பேச்சு, கனிவுள்ள நடத்தை. அதனால் அந்த ஊர்லேயே அந்த அம்மாவுக்கு ஒரு தனி சிறப்பு. அப்படி ஒன்றும் பெருசாக அவங்க பணக்காரர் கிடையாது, அல்லது ஊரில் மற்றவங்களோட வித்தியாசமான ஒரு அமைப்பு கொண்டவங்களும் கிடையாது. சாதாரண குடும்பம்தான். ஆனால் அந்த அம்மாவுக்கு அவ்வளவு புகழ் அந்த ஊரில், அவ்வளவு ஒரு தனித்தன்மை, ஒரு தனி இடத்துல அந்த அம்மாவை அந்த ஊரில் வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய அந்த கனிவுள்ள குணம். நண்பர்களே, கனிவு என்பது என்ன? கனிவு என்பது எல்லாரையும் பார்த்துட்டே எப்போதும் ஒரு மாதிரி பல்லிழிச்சிட்டு இருக்கிறது, சிரிச்சிட்டு இருக்கிறது அப்படின்னு கிடையாது. கனிவு என்பது உள்ளத்தில் இருக்கின்ற அந்த ஈரம், உள்ளத்தில் இருக்கின்ற அந்த இரக்கத்தை சொல்லிலும் செயலிலும் மற்றவர்களுக்கு காட்டுவது. ஒருத்தரை விசாரிக்கிறது, ஒரு குழந்தை போகுது, அதுக்கு ஒரு சின்ன கையில் ஒரு முட்டாய் கொடுத்து ஓடுன்னு சொல்லி உற்சாகப்படுத்துறது, இது போன்று சாதாரண மனித செயல்கள். ஆனால் அவர்கள் மீது நாம் கொண்டிருக்கின்ற அக்கறையை காட்டுகின்ற செயல்கள், அங்கே தான் கனிவு வருது. கனிவு என்பது அடுத்தவர்கள் மீது நாம் காட்டுகின்ற அக்கறையோடு கூடிய பேச்சு, அக்கறையோடு கூடிய செயல்பாடுகள்.
இத்தகைய வழிமுறையை, வாழ்க்கை முறையை மேற்கொண்டிருக்கிறவர்கள் கட்டாயமாக புகழோடு வாழ்வார்கள். அதைத்தான் இந்த வாக்கியம் நமக்கு எடுத்துரைக்கிறது. கனிவுள்ள பெண்ணுக்கு புகழ் வந்து சேரும். ஏன் நாம் நம்ம ஒருவருடைய வாழ்க்கையிலே அந்த கனிவோடு வாழ்ந்தோம் என்றால் நமக்கு மட்டும் புகழ் வந்து சேராதா என்ன? முயற்சி செய்து பார்ப்போமா? அம்மா என்னை வழி நடத்து, அருகில் வந்து கரம் பிடித்து, அம்மா என்னை வழி நடத்து. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.